வெளியில யாரும் கேட்காத பாட்டுலாம் உள்ள நான் இதை பாடினேன் பாடினேன் பாடி இதை இவர் தான் பாடினாரு தெரியாது, யாருக்குமே தெரியாதுங்க. நான் இண்டஸ்ட்ரியில 20 வருஷமா இருக்கேன். Gana Vinoth நான் கேள்விப்பட்டது கூட கிடையாது, ஸ்டுடியோல பார்த்தது கூட கிடையாது. அண்டா உருட்டுறாங்க உள்ள அவர் ஃபேமஸ்னு. ஃபேமஸே கிடையாதுங்க, ஃபேமஸே கிடையாதுங்க. நீங்க சத்தியமா இந்த பிக் பாஸ்க்கு முன்னாடி அவர் ஸ்டேஜ்ல இருக்கிற ஏதாவது வீடியோ பாத்திருக்கீங்களா? இதோ பிக் பாஸ் வந்ததுக்கு அப்புறமா கூட அவர் பிஆர் டீமோ ஃபேன்ஸோ யாருமே Gana Vinoth இந்த மாதிரி ஸ்டேஜ்ல ஏறி ஒரு வீடியோ வரல. மத்தவங்க எல்லாம் ரம்யாக்கு எவ்வளவு வீடியோ வந்திருக்கு, ஆடல் பாடல் வீடியோஸ் எத்தனை வீடியோஸ் வந்திருக்கு. தேடுறாங்க தேடுறாங்க, Gana Vinoth ஒரு வீடியோ காணும். அந்த ஆளு அண்டா புழுகு உள்ள 200 கச்சேரி பாடின, 300 இது பாடின. He has not done anything. அவர் வந்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு. வெளிய ரெக்கார்டிங் கூப்பிட்டா போக மாட்டாராம், சரக்குலயே மூழ்கி கிடப்பாராம். மியூசிக் இண்டஸ்ட்ரி நான் சொல்றேனே, வெரி பேட் ஹேபிட்ஸ். ஹாரிஸ் ஜெயராஜ் ஸ்டுடியோல 2 வாட்டி கூப்பிட்டு வரவே இல்ல. வந்துட்டு அரை மணி நேரம் வெயிட் பண்ணேன்னு போச்சுட்டு போனவர் இவரு. நாங்கெல்லாம் ஃபுல் டே எல்லாம் வெயிட் பண்ணிருக்கோம் யார் ஹாரிஸ் ஸ்டுடியோல.